Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட் டின்னருக்கும் ஆகிற மாதிரி ஒரு டிஃபன் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு ரேஷன் கடை புழுங்கல் அரிசியை நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அரிசியோட அளவு முந்நூறு கிராம். இதில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டுக்கலாம். அரிசி ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சமாக ஊற்றி ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, நாலு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், அரை கைப்பிடி அளவுக்கு நறுக்கின மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இதோடைய ஒரு கொத்து பொடியாக நறுக்கின கறிவேப்பிலையும் போட்டு கலந்துடலாம். மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சின்னதாக மூணு பல் பூண்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சுலபமாக நம்மளோட கார சட்னி ரெடி ஆகிருச்சு. நான் ஏற்கனவே தோசைக்கல் காய வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிக்கலாம். இதை ரொம்ப லேசாக தேய்க்க வேண்டாம், அடை தோசை மாதிரி தேய்ச்சி விட்டால் மட்டும் போதும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அடை தோசைக்கு நான் அரைச்ச கார சட்னி ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அளவான தீயிலேயே ஒரு ஒன்றரை நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஒன்றரை நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். நம்ம எடுத்திருக்கிற அளவுகளுக்கு எட்டு தோசை வரும். தேங்காய் சேர்த்துருக்கிறதால இந்த மாவை அடுத்த நாளைக்கு உபயோகப்படுத்த முடியாது. அரைச்ச உடனேயே தோசை ஊற்றிக்கோங்க. அருமையான சுவையில் ரொம்ப சுலபமாக நான் செஞ்சுருக்கிற இந்த தேங்காய் அடை தோசையும் அதுக்கு பொருத்தமான கார சட்னியையும் இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.